உபதேசம்
ம். ஒரே இப்படியே விட வர முடியாது.
உயிர்தரும் ஞான குருபதேசம் முத்தமிழும் கல்வி கற்று உணர்ந்து மலர்நிலை போலே பருவமும் விளம்ப வல்குவஜனாறு வீராயமும் வந்து மதனசரூபன் இவன் என்ன மோகம் மங்கையர் கண்டு மருந்து திரண்டு பருவமயங்கி இதளவகுண்டு பழமையும் மாறி இளமையும் மாறி வாய்வல் விழுந்து வாத விரோத குரோதமடைந்து அவர் செங்கையில் ஓர் தட்டுமானார்.
ஏன்
ஏங்க? ஆ
அந்த அஞ்சு வயசு குழந்தை அவனுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயதாகி அவன் கல்யாணம் செய்து ஒரு அஞ்சாறு குழந்தைகளை பெற்று அந்த அஞ்சாறு குழந்தைகளும் இவன் என்ன நம்ம மாடு கட்டி போ மாடு பிடிச்சி கட்டி போட போறானா, இல்லை மாட்டு தீ பிடிக்க போட போறானா, இல்லை மோட்டர் காட்டு தட்டி விட போறானா, இல்லை வயக்காட்டு போக போறானா, இவன் என்ன வேலை செய்கிறான் அப்படின்னு அந்த கிழவனை பற்றி போட்டு அந்த கிழவனை பற்றி போட்டுவிட்டு இவன் அந்த கிழவன் நடக்க முடியாமல் கையில் செங்கோல் ஒன்று வந்து போட்டிருக்கிறான்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு மாதிரி கேட்கணும்.
என்ன இருக்காப்பா சொல்லு.
வருவதோர் போவதோர் முதுகதி கூறி, வருவதோர் போவதோர் முதுகது கூறி மந்தியனும் படி குந்தி நடந்து சிதறும் நேரம் திருவிழந்து சுனையமிழந்து தொகைய பாலர்கள் தோரணி கொண்டு கலியுகமேதில் இவர் மரியாதை கண்டவரெல்லாம் சஞ்சலமிஞ்ச கலகலவென்று மலசல வந்து கால்வழி மேல் வழி போவதறியாமல் மறையவன் பிரம்மன் எழுதியபடியே வந்தது கண்டம் என்றவர் வந்து இனி என்ன கண்டோம் இனி என்ன சொந்தம் என்றவர் மனதினில் கடனுரை பேச்சு கடலில் கஞ்சி ஒழுகிட வந்து காலம் நாறும் சுவாசமும் நின்று இந்த நெஞ்சை தடுமாறிய வரும் நேரம்.
ஏங்க? ஆ ஆ ஆ
அந்த தடி உள்ள கிழவன் நடக்க முடியாமல் திண்ணையிலேயே கிடந்து மலை ஜலமாக ஒன்னா போய் அந்த தெருவா போறவங்களாம் பார்த்துட்டு இவன் ஏன் சாக மாட்டேங்கிறான், இவனை ஏன் வந்து தூக்கிட்டு போக மாட்டேங்கிறான் அப்படின்னு பல பேரும் ஏசிக்கிட்டே போற வந்து கேட்டுருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு மாதிரி கேட்கணும்.
ஆ என்ன இருக்காப்பா சொல்லு.
உட்கார்றப்பா.
வடிவகம் போலே வடிவமும் இறங்க, வடிவகம் போலே வடிவமும் இறங்க மாமலை போல் யமதூதர்கள் வந்து மலை கொண்டு வீசி உயிர் கொண்டு போக வந்து இளமைந்தர்கள் குனிந்துமே வந்து கடியில் அடர்ந்து சுடலை அடைந்து பிறகடை மூட்டி தன் அலறு மூட்ட வெந்திடும் போது மாமிச நிலங்கள் கருகிய எலும்பு உருகிய அடங்கி ஓர்பிடி சாம்பல் இல்லாத இந்த உடம்பு. ஐயா ஐயா, இது என்ன ஜனனம்?
அப்பா போடும்.
ம். எத்தனை உருவம் போயிடுதுல்ல, பறந்து
ஈன ஜனனம், ஊன ஜனனம், ஆன்ம ஜனனம், அகட ஜனனம், தோதக ஜனனம், முட்டா ஜனனம், மூர்க்க ஜனனம், அக்கர்ம ஜனனம், இந்த ஜனனம், அந்த ஜனனம், ஊன ஜனனம், மானிட ஜன்மம் ஐயா. உடல் எடுத்த போதே இது கர்மா.
ஆ ஆ
அவனை கூப்பிடுங்க.
தம்பி, ஐயா
இங்கதான் இருக்க.
அப்பா பரவாயில்ல.
கூப்பிடுறாரு.
அரியாவில இருக்கார்.
ஐயா என்ன ஜனனம் ஜனனம் உடல் எடுத்த போதே கர்மம் இல்லையா?
ஆமா. ஆமா.
ஜனனம் என்றால் என்ன, ஜென்மம் என்றால் என்ன சொல்றா
ஆமா.
இது தெரியாது ஐயா.
சொல்லு சொல்லு.
ஏன் தெரியாது உனக்கு?
இது இது தெரியாதுங்க உங்களுக்கு.
உனக்கு என்ன தெரியும்?
இத போய் அரியாமல்ட்டு கேட்டுக்கிறது.
செல்வா முன்ன போய் தம்பியை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ தெரிஞ்ச முதல்ல.
அப்படியா நாலு காலையும் நாலு காலையும் கட்டி பாரிய உள்ள விட்டு மூ
ஆ ஆ
ஏய், நீ பாட்டுக்கு தான்.
ஏய் அடிச்சு போடுவாங்க. நீ தனி வாத்தியாடுறா
ஏய்
தெரியாது எங்களுக்கு.
ஆ ஆ
ஜென்மம் என்றால் அப்படியா நாலு காலையும் கட்டி பாரிய உள்ள விட்டு மூஞ்ச கட்டி அப்படியே நான் ரெண்டு பேரும் தூக்கி தோல்ல வச்சுட்டு வரத்தாங்க செம்ம.
ஆமா ஆமா. அவனை கூப்பிட்டு கேள்றான் ஐயா.
தம்பியை கேட்கணுமா?
ஆமா ஆமா.
தம்பி, அதாவது ஜனனம் என்றால் என்ன, ஜென்மம் என்றால் என்னன்னு ஐயா கேட்கிறாரு.
சுரஞ்சிகி, ஜனனம் என்றால் என்ன, ஜென்மம் என்றால் என்ன அப்படி என்பது உனக்கும் தெரியல, அப்பாவுக்கும் தெரியல.
எனக்கு தான் தெரியலையா? எனக்கு தான் எனக்கு தான் நல்லாவே தெரியுமா?
அதாவது ஜனனம் என்றால் ஒரு அநேக விதமான பாவங்களை எல்லாம் நீக்கி கோடி கோடி புண்ணியம் செய்தால்தான் ஒரே ஒரு ஆண்மக்களாக பிறப்பார்களாம்.
ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி ஆண்மக்களாக பிறந்தாலும் போதாது, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது.
ஆ ஆ ஆ
மானிடராய் பிறந்த போதிலும் கூன் குருடு செவிடு பேடு நொண்டி சப்பானி இப்படி அவற்றை நீக்கி சுத்த லட்சணத்தோடு அமைவது அதிலும் அரிதான்.
ஆ ஆ ஆ
அப்படி சுத்த லட்சணத்தோடு அமைந்தால் மட்டும் போராது, ஞானமும் கல்வியும் நவிந்தல் அரிது.
ஆ ஆ ஆ
நல்ல ஒரு வித்தை புத்திகளோடு இவரோ ஒரு கல்விமான் அப்படி என்று கியாதி பெறுவது அதிலும் அரிதான்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி கல்விமான் என்ற கியாதி பெற்றால் மட்டும் போதாது, தானமும் தர்மமும் தான் செய்வது அரிது.
ஆ ஆ ஆ
அப்படி செய்தால் வானவர் என்ற வைகுண்டத்தில் சொத்தாக திறந்து அந்த ஜனனத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம்.
ஆ ஆ.
அதுக்கு பெயர் தான் ஜனனம் என்று சொல்லுவார்கள்.
ஐயா, இதுதான் ஜனனம்.
இதுதான் ஜனனம், ஜென்மம் நானே அது தெரியுமா?
ஆ தம்பி, ஜென்மம்னா என்ன? அந்த வாரை உள்ள விட்டு வருமா தானே?
அதே பழக்க வழக்கம் தானா?
இல்ல, ஜென்மம்னா என்ன?
அதுதான் வச்சுக்கிற ஆள் யாராதான்.
என்னவென்றால் சொல்லக்கூடிய வார்த்தை இன்னது, இது இனியது என்று பார்த்து பாராமல் கேட்டு கேளாமல் இருக்கிறார்களே, அவரெல்லாம் இந்த பூமிக்கு பாரமா இப்படிப்பட்ட ஒரு புண்ணிய சத்தியத்தை வச்சுட்டு இப்படிப்பட்ட தூங்கு பத்தியா இல்லையா?
ஆ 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 ஆமா.
இதுக்குத்தான் பேர் ஜென்மம் இல்லையா?
ஆ ஆ.
அதுக்கு பேர் தான் ஜென்மம் என்று சொல்லுவார்கள்.
ஐயா, சொல்லுவது என்னதென்று இனியதென்று அறியாமல் இப்படி அப்படி புண்ணிய கதையை வச்சிருக்கும் போது இங்கெல்லாம் வந்து இப்படி தூங்குது பாரு.
நான் சொல்லுங்க.
இதுக்குதான் ஜென்மம், இதுக்குதான் ஒன்றும் உதவாத ஜென்மம் அப்படிங்கிறது தம்பி.
ஏண்டா இதெல்லாம் யாருக்கிட்ட வரான்னு கேட்குறான்.
ஆ, இதெல்லாம் யாருக்கு சொன்ன?
இதுவெல்லாம் லோகசாஸ்திரம் என்ன?
இப்பேற்பட்ட லோகதாசன் சொல்லக்கூடிய மணிக்குட்டி பிரகலாதன் அந்த சுகரமோர் பூமி கட்ட போட்டு கேட்டான்.
ஆ ஆ ஆ தம்பி, என்ன இருக்கா?
என்ன இருக்கா காட்டுறான் சொல்றான் சொல்.
இருக்கு இருக்கு.
எடுத்து அவுத்து உதறு.
ஐயா தர்மம் என்றும் பாவம்
முதல்ல என்னைக்கு
இது
ஐயா வர்மா யாத ஜன்ம ஐயா வர்மா யாத ஜன்ம.
தர்மம் என்றும் பாவம் என்றும் மர்மம் அறியாத ஜென்மம் நானே. இதெல்லாம் யாருக்கா சொன்னா? தர்மம் என்ன?
தம்பி, தர்மம் என்றால் என்ன? தர்மம் என்றும் மர்மம் என்றும் அறியாத ஜென்மம்னு சொன்னிய, அது எப்படின்னு கேட்கிறாரு.
தர்மம் என்றால் உலகத்திலே
ஆ ஆ
அன்னதானம், ஓதானம், உசதானம், கன்னியாதானம் இப்படி சொல்லக்கூடிய தர்மமோ முப்பத்தி ரெண்டு தான தர்மங்கள் என்றெல்லாம் ஒரு சாஸ்திரம் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆமா.
இந்த முப்பத்தி ரெண்டுல நம்மால் செய்ய முடிந்தது ரெண்டு தர்மம் தான் செய்ய முடியுமா?
ஆ ஆ என்ன தர்மம்?
அதாவது நிதானம் அல்லது அன்னதானம்.
ஆ ஆ இது தா அன்னதானம் செஞ்சாலும் கொஞ்சம் நிதானம் இருக்கணும், அப்படிதானே சொல்றேன்.
ஆ
ஆ ஆ
ஒன்றும் பேச மாட்டேன்.
நிதானம் என்றால் அதாவது யார் யாருக்கு தான தர்மம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு கண் கண்டறியாத குருடன், கைகால் இல்லாத நொண்டி, வாய் பேசாத ஊமை, இப்படிப்பட்டவருக்கு தான் தான தர்மங்களை எல்லாம் வாரி வழங்க வேண்டுமா?
ஆ ஆ யார் யாருக்கு செய்யணும்? ஆ நொண்டி, ஊமை, ஆ ஆ ஆ
அதுக்கு பேர் தான் நிதானம் என்று சொல்லுவார்கள்
ஓ ஆ ஆமாம்.
இல்லையா? அப்படி தான தர்மம் செய்யாத மகா பாவிகளை பெண்குலசாலி எமக்கிங்கையர் வந்து இழுக்கும் பொழுது அவரிடத்துல இவர் என்ன சொல்லுவாய் மனமே, ஏமானிடத்தில் எதை சொல்லுவாய் மனமே,
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லுவாய் மனமே
மனமே தேவனிடத்தில் ஏது சொல்லுவாய் மனமே?
முன்னோர்கள் உனக்கு சொன்ன மொழி தவறி
முன்னோர்கள் உனக்கு சொன்ன மொழி தவறி
சின்னவரின் சேர்க்கையால் என்னிடத்தில் அலைகின்றாய்.
என்ன சொல்லுவாய் மனமே?
என்ன
எவனிடத்தில் ஏது சொல்லுவாய் மனமே?
கண்ணில் காண்பதும் இளையா இதைய போதும் கருதி பார்ப்பதும் மறையா.
போறது எங்கேயோ காயில
ஐயா
கண்ணில் காண்பதும் இளையா
கண்ணில் காண்பது நிலையம் இதைய போது கருதி பார்ப்பது மலையம்.
அழகற்ற உருவமும் வருத்த உருவமும் கடலை போல விழியும் தனதில்லாத மொழியும் கண்ணவரத்திடும் வாசமும் உத்தண்டமாகிய கோஷமும் கனகமளாவிய சூலமும் சுனகத்திகளுக்கிடமேசையும் இட்டு கரிநிறமாகிய எறும்பு கிடவரி ஒரு பொழுதில் பெரியவரை என தீரிய வந்து காலமதிலே உன்னை தேடிய வந்து கண்டு அடியவர்க்கு தொண்டு செய்யாமதிலே உண்டு உறக்கமிக கொண்டு என்று பெண்டு குழந்தாய என்றும் உன் காயமதிலே பரிசோதனை செய்து மாயன் தலை தொழாத பாவியன வைது பொற்கடித்திட அந்த வெடித்திடும்படியாக தாவி உன்னை கட்டி கரமதில கிட்டி உலகத்திலே ஒட்டி கிரட்டியாக வட்டி வட்டி வாங்கிய பைத்தில் கொட்டி கட்டி செய்திட்ட மட்டி என்ன கசாசு பிடித்த பிசாசே எரிதெறி கரிகளுக்கே சொந்த பங்கிங்கே சோப்பு நஞ்சை எங்கே கொத்திகாடி எங்கே வைர கடுக்கன் எங்கே நோக்குண்டி எங்கே சவுக்கண்டி அதை காட்டு ஒரு கபால உணவு பெரியோர்க்கு ஈயாதாவமே பெருசவமே சொந்த கஞ்சியை இருக்க தசி தண்ணியிட சுகித்த சண்டாளா திண்டோளா ஆதிர தேகத்தை தீதர சோதித்து மாதவனும் மாதவனாகவே சூதரை விட்டு இரண்டோடிட கதிக்கும் என்றும் இருபத்தி எட்டு கோடி நரகமதிலே ஒரு தள்ளியே மெதுவாகவே துடியே கண்டிப்பானே கண்டிப்பானே அந்த வந்த காசனான வேணுகோபாலனாகாமல் என்ன சொல்லுவாய் மனமே?
சொல்லுவாய் மனமே, எவனிடத்தில் ஏது சொல்லுவாய் மனமே.
இப்படியெல்லாம் உலகத்திலே தானவர்களை எல்லாம் இது இன்னது இனியது என்று பார்த்தும் பாராமலும் கேட்டும் கேளாமலும் வாரி வழங்காமலும் இறப்போருக்கு இல்லை என்றாலும் இல்லை என்றும் வாழ்கின்றார்களே, அவரெல்லாம் இந்த பூமிக்கு பாரமாக இருந்து பிரயோஜனம் அல்ல, அதை இழந்து பிரயோஜனம் அல்ல.
ஆ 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
செத்து போன பிரேதம் இருக்கிறது அல்லவா, அவருக்கு பெயர் தான் ஜென்மம் என்று சொல்லுவார்கள்.
ஆ
நான் சொல்லுங்க.
ஆ இப்ப என்ன சொன்னோம் அப்படின்னா,
என்ன சொன்னாப்ப? சொன்னாதான் ஜென்மங்கிறான்.
என்ன ஜென்மம்?
ஆ
தான தர்மம் செஞ்சாலும் கூண் கூண்டு நொண்டி ஜப்பானி இப்படி செய்யணும், அப்படி செஞ்சாதான் தான தர்மம் செஞ்சாலும் செஞ்ச போதிலும் இன்னது இனியது என்று அறியாம இருக்கிறாங்களா, அவங்க பூமி பாரத்துல இருப்பதும் செத்த பிரேதத்துக்கு சமானங்கிறாங்க.
ஆ ஆ ஆ பலே சபாஷ் ஏடா, இதெல்லாம் யாருக்கு சொல்றாங்க இதெல்லாம்?
ஆ இதெல்லாம் யாருக்கு
இதெல்லாம் லோக சாஸ்திரம்.
பலே சபாஷ்.
ஆ
இப்பேற்பட்ட லோகசாஸ்திரம் சொல்லக்கூடிய குழந்தைய மணிக்குட்டி பிரகலாதன சுகரபகவான் மூத்த கண்ட கண்ண போடுகிறான்டா.
ஆ ஆ இன்னும் இருக்காப்பா?
ஏய், இன்னும் இருக்கா காட்டுறாங்க. இன்னும் இருக்கா காட்டு சொல்றா பேர சொல்.
ஐயா மூத்தா என்றும் ராஜா. இது மூர்க்கமானது, இது நன்னோ. ஐயா மூர்க்க
மூன்றாவது மேல் எண்ணும் மூர்க்கமான.